ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங்.
உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜில் ஜனவரி பதிமூன்றில் மகா கும்பமேளா துவங்கியது. அன்று முதல் தினமும் லட்சக்கணக்கானோர் திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி வருகின்றனர். ஜனவரி பதிமூன்று பௌர்ணமி, பதினான்காம் தேதி மகர சங்கராந்தி, இருபத்தொன்பதாம் தேதி மௌனி அமாவாசை, பிப்ரவரி மூன்று வசந்த பஞ்சமி என நான்கு முக்கிய நாட்களிலும் கோடிக்கணக்கானோர் புனித நீராடினர். அந்த வகையில் ஆறாம் தேதி வரை மகா கும்பமேளாவில் நாற்பத்தி இரண்டு கோடிக்கும் மேற்பட்டோர் புனித நீராடி இருப்பதாக உத்தரப்பிரதேச மாநில அரசு தெரிவித்துள்ளது. இது அமெரிக்கா, கனடா நாடுகளின் மொத்த மக்கள் தொகையை விட அதிகம். அமெரிக்காவின் மொத்த மக்கள் தொகை முப்பத்தி நான்கு புள்ளி ஐந்து கோடி, கனடாவின் மக்கள் தொகை நான்கு புள்ளி ஐந்து கோடி. இரண்டு நாடுகளின் மொத்த மக்கள் தொகையே நாற்பது கோடியை எட்டாத நிலையில் ஜனவரி பதிமூன்று முதல் பிப்ரவரி ஆறாம் தேதி வரை கும்பமேளாவில் பங்கேற்றோர் எண்ணிக்கை மட்டும் நாற்பத்தி இரண்டு கோடியை தாண்டியுள்ளது. இருபத்தாறாம் தேதி வரை கும்பமேளா நடக்கும் என்பதால் Prayagraj வரும் பக்தர்கள் எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த கும்பமேளாவில் நாட்டின் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த சாதுக்கள், சன்னியாசிகள், மடாதிபதிகள், பக்தர்கள் மட்டுமின்றி பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், கவர்னர்கள், வெளிநாடுகளைச் சேர்ந்த அதிகாரிகள், சுற்றுலா பயணிகள், பூட்டான் மன்னர் என பல்வேறு தரப்பினரும் பங்கேற்று திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி உள்ளனர். இதற்கிடையே Prayagraj செக்டார் பதினெட்டில் இஸ்கான் அமைப்பின் சார்பில் அமைந்துள்ள கூடாரத்தில் இன்று திடீரென தீப்பிடித்தது. தீ மளமளவென அடுத்தடுத்த கூடாரங்களுக்கும் பரவியது. எட்டு தீயணைப்பு வாகனங்களைச் சேர்ந்த வீரர்கள் தீயை கட்டுப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். அதற்குள் இருபதுக்கும் மேற்பட்ட கூடாரங்கள் தீயில் கருகின. எனினும் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை என தீயணைப்புத்துறை தலைமை அதிகாரி பிரமோத் சர்மா கூறினார். இதுகுறித்து வழக்கு பதிந்த Prayagraj போலீசார் தீ விபத்துக்கான காரணம் குறித்து விசாரிக்கின்றனர்.
फायर फाइटिंग की जा रही है और क्योंकि यहाँ पे पन्नी और काफ़ी सारा जो कंबस्टिबल मटेरियल है उसमें रीइग्नाइट कई बार फायर हो जाती है, लेकिन टीमें मौके पे सारी आग जो है उसको कंट्रोल कर लिया गया है और आग पूर्ण रूप से कंट्रोल में है। ये इस्कॉन से स्टार्ट हुआ था और उसके बाद आसपास के जो टेंट थे उनमें फैल गया था, लेकिन अभी आग पूर्ण रूप से कंट्रोल में है।
आ, इसमें लगभग बीस से बाईस के करीब टेंट चले।
गाड़ियां इसमें लगी?
गाड़ियां एक दर्जन से ज़्यादा गाड़ियां यहाँ पर मौके पर मौजूद हैं।
कोई जनहानि भी?
नहीं, कोई जनहानि या कोई बर्न इंजरी नहीं है।
இதற்கு முன் ஏற்கனவே ஜனவரி பத்தொன்பதாம் தேதி கும்பமேளா கூடாரத்தில் சிலிண்டர் வெடித்ததில் தீ பரவி பல கூடாரங்கள் தீக்கிரையாகின. இருபத்தைந்தாம் தேதி கும்பமேளாவுக்கு வந்திருந்த கார் தீப்பிடித்து எரிந்தது. அதன் அருகில் நின்றிருந்த மற்றொரு காரும் எரிந்தது. இருபத்தொன்பதாம் தேதி மவுனி அமாவாசை அன்று ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி முப்பது பேர் பலியாகினர், அறுபது பேர் காயமடைந்தனர். இந்த சூழலில் இன்று மீண்டும் அங்கு தீ விபத்து ஏற்பட்டது கும்பமேளா வரும் பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.